Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். மகாராஷ்டிரா மாநிலம் நவி மும்பையில் TY Patil ஸ்டேடியத்தில் நடைபெற்ற இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி மற்றும் அதன் ஆல்ரவுண்டர் ஆட்டக்காரர் ஜெமிமா ரோட்ரிக்ஸ் பற்றிய புகழாரங்களும் அவரது புகைப்படங்களும் இந்தியா முழுவதும் வைரலாகி வரும் நேரம் இது. கண்ணீருடன் ஜெமிமா கைகூப்பி நன்றி தெரிவிக்கும் அந்த புகைப்படத்திற்கு பின்னே பல்வேறு வலிகளும் போராட்டங்களும் இருப்பது பலரும் அறியாதது. அப்படி ஜெமிமா கிரிக்கெட் அணிக்கு செய்த சாதனை என்ன, அவர் மீது இருந்த குற்றச்சாட்டுகள் என்ன போன்றவற்றை அறிய உங்களை ஆவலுடன் அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். 2025ஆம் ஆண்டு மும்பையில் நடைபெற்ற ICC 2025 மகளிர் உலகக்கோப்பைக்கான அரையிறுதிப் போட்டியில் இந்தியா ஆஸ்திரேலியாவும் மோதிக்கொண்டது. அப்போது கடைசி வரை ஆட்டம் இழக்காமல் ஆடிய ஜெமிமா ரோட்ரிக்ஸின் வரலாற்று சிறப்புமிக்க சதத்தின் உதவியால் பலம் வாய்ந்த ஆஸ்திரேலிய அணியை 5 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி 2025 மகளிர் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது நம்முடைய இந்திய கிரிக்கெட் அணி. இந்தியாவை பொறுத்தவரை கிரிக்கெட் அணி என்றாலே ஆண்கள் விளையாடும் கிரிக்கெட் அணியைத்தான் நம்மில் பெரும்பாலான மக்களுக்கு தெரியும். ஆனால் பெண்களுக்கும் இதில் தனி சிறப்பு இருக்கிறது என்பதனை தற்போது தங்களது வரலாற்று சாதனை மூலம் உரக்கச் சொல்லி இருக்கின்றனர் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியினர். 2017ஆம் ஆண்டுக்கு பிறகு தற்போதுதான் இந்திய மகளிர் அணி உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது என்பது சிறப்பு செய்தி. கடந்த சுமார் 14 ஆண்டுகளாக இந்திய ஆண்கள் கிரிக்கெட் அணியில் செய்ய முடியாத ஒரு சாதனையை இன்று தங்களது கடின உழைப்பால் செய்து காட்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு முன்னேறி அசத்தியுள்ளனர் இந்த சிங்கப்பெண்கள். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் மூன்றாம் வரிசையில் பேட்டிங் செய்த ஜெமிமா கடைசி வரையில் ஆட்டம் இழக்காமல் சதம் அடித்து தனது அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக திகழ்ந்தார். அவர் எடுத்த 127 ரன்களோடு 399 ரன்கள் என்ற சவாலான இலக்கை எட்டிய இந்திய அணி 5 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஆனந்த கண்ணீரோடு இந்த வெற்றியை மகளிர் அணியினர் மைதானத்திலேயே கொண்டாடியது பார்ப்பவர்களை நெகிழ்ச்சி அடையச் செய்தது.
ஜெமிமாவிற்கு சிறந்த ஆட்டத்திற்கான விருது வழங்கப்பட்டது. அப்போது அவர் கண்ணீரோடு தான் கடந்து வந்த தடைகளை பற்றி உணர்ச்சி ததும்ப பேசியது இணையதளத்தில் வைரலாகியுள்ளது. முதலில் நான் இயேசுவுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். இது என்னால் மட்டுமே சாத்தியம் ஆகவில்லை. என் பெற்றோர், என் பயிற்சியாளர் மற்றும் என் மீது நம்பிக்கை வைத்த ஒவ்வொருவருக்கும் எனது நன்றிகள். இந்த வெற்றி ஒரு கனவு போல இருக்கிறது என்று அவர் கூறினார் கண்ணீர் மல்க. கடந்த உலகக்கோப்பையில் நான் அணியிலிருந்து நீக்கப்பட்டேன். இந்த முறை நான் ஃபார்மில் இருந்தும் சில விஷயங்கள் என் கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருந்தது. கடந்த ஒரு மாத காலமும் எனக்கு மிகவும் கடினமான காலமாக இருந்தது. கிட்டத்தட்ட இந்த தொடர் முழுவதும் நான் அழுத வண்ணமே இருந்தேன். பதற்றத்துடன் மன ரீதியாக நான் போராடினேன். ஆட்டத்தின் இறுதி கட்டத்தில் நீ அமைதியாக நில், கடவுள் உனக்காக போராடுவார் என்று பைபிளிலிருந்து ஒரு வசனத்தை எனக்கு நானே சொல்லிக்கொண்டேன். நான் மூன்றாவது இடத்தில் பேட்டிங் செய்ய போகிறேன் என்ற விஷயம் களம் இறங்குவதற்கு 5 நிமிடங்களுக்கு முன்புதான் எனக்கு தெரியும். தற்போது எனக்கு கிடைத்த இந்த பாராட்டுகள் எதையும் நானே எடுத்துக்கொள்ள விரும்பவே இல்லை. இந்த வெற்றி எனக்கானது அல்ல, இந்தியாவை ஜெயிக்க வைக்க வேண்டும் என்பதே என் ஒரே நோக்கமாக இருந்தது. ஒவ்வொரு ரன்னுக்கும் ரசிகர்கள் கொடுத்த ஆதரவும் உற்சாகமும் எனக்குள் ஒரு உத்வேகத்தை கொடுத்தது என கண்ணீருடன் ஜெமிமா கூறுகிறார். 25 வயதான இந்த ஜெமிமா ரோட்ரிக்ஸ் மகாராஷ்டிர மாநிலம் மும்பையைச் சேர்ந்தவர். இவரது தந்தை கிரிக்கெட் பயிற்சியாளர் என்பதனை சிறு வயதிலிருந்தே ஜெமிமாவுக்கு அது கிரிக்கெட் மீது தீரா காதலை ஏற்படுத்தியது. ஆனால் பள்ளிக்காலம் அவரை கிரிக்கெட்டிலிருந்து விலக்கி ஹாக்கி பக்கம் இழுத்துச் சென்றது. மும்பை சென்ட் ஜோசப் மேல்நிலைப் பள்ளியில் இவர் பயின்றபோது ஜூனியர் அளவிலான ஹாக்கி போட்டியில் இவர் விளையாடினார். இவர் அதோடு கூடைப்பந்து மற்றும் கால்பந்து விளையாட்டுகளிலும் சிறந்து விளங்கினார். ஆனால் வீட்டிலேயே கிரிக்கெட் பயிற்சியாளர் இருந்ததனால் அவரால் தொடர்ந்து ஹாக்கியில் ஜொலிக்க இயலவில்லை. மீண்டும் கிரிக்கெட்டிற்கே திரும்பினார் அவர். தனது 12 வயதில் 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான தொடரில் மகாராஷ்டிரா அணிக்காக இவர் விளையாடினார். உள்ளூர் போட்டியான இதில் அவர் அடித்த இரட்டை சதம் அனைவரையும் அசர அடித்தது.
2017-18 சீசனுக்கான சிறந்த இளம் வீராங்கனைகளுக்கான ஜூனியர் டொமஸ்டிக் விருதினை பிபிசியிடமிருந்து இவர் பெற்றார். மேலும் 2018இல் சிறந்த உள்ளூர் ஜூனியர் வீராங்கனைக்கான ஜக்மோகன் டால்மியா விருதினையும் ஜெமிமா வென்றுள்ளார். வலது பேட்டர் மற்றும் பார்ட் டைம் ஆஃப் ஸ்பின்னரான இவர் தனது 18 வயதில் இந்திய சீனியர் மகளிர் அணியில் இடம் பிடித்தார். கடந்த உலகக்கோப்பை அணியில் இடம்பெற முடியாமல் போன போதிலும் அதற்கும் சேர்த்து இந்த முறை தனது அதிரடியான ஆட்டத்தை இவர் வெளிப்படுத்தியுள்ளார். சமூக வலைத்தளங்களில் எப்போதும் இவர் ஆக்டிவாக இருப்பார். இவரது இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்களுக்கென தனி ரசிகர் வட்டமே உள்ளது. சுட்டி பெண்ணான ஜெமிமாவின் நகைச்சுவை வீடியோக்கள் அதிகம் ரசிக்கப்படுபவையாக உள்ளன. விளையாட்டை தாண்டி இசையிலும் கடவுள் பக்தியிலும் இவர் அதிக நாட்டம் கொண்டவர். அதனால்தான் வெற்றி களிப்பில் கூட மறக்காமல் தன் இறைவனுக்கு அவர் நன்றி தெரிவித்துள்ளார். இது தவிர விளம்பர படங்களிலும் ஜெமீமா நடித்து வருகிறார். WPL தொடரில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்காக விளையாடி வரும் இவரை கடந்த 2023ஆம் ஆண்டு டெல்லி அணி ரூபாய் 2.2 கோடிக்கு ஏலத்தில் எடுத்தது குறிப்பிடத்தக்க செய்தியாகும். மும்பையில் 90 ஆண்டுகளுக்கும் மேலாக இயங்கி வரக்கூடிய கர் ஜிம்கானா கிளப் என்ற கிளப்பில் கடந்த 2023ஆம் ஆண்டு இவர் உறுப்பினரானார். அந்த கிளப்பில் சேர்ந்த முதல் பெண் கிரிக்கெட்டர் என்ற பெருமையும் இவருக்கு உண்டு. இந்நிலையில் கடந்த ஆண்டு ஜெமிமாவின் தந்தையான இவான் ரோட்ரிக்ஸ் அவர்கள் கர் ஜிம்கானாவில் உள்ள மீட்டிங் அறையை கிறித்துவ மத கூட்டங்களை நடத்துவதற்காக பயன்படுத்துகிறார் என்ற குற்றச்சாட்டு அவர் மீது எழுந்தது. கிறித்துவ மதத்தை பரப்ப இவர் முயற்சிக்கிறார், அதற்கான மதமாற்ற கூட்டங்களைத்தான் அவர் இங்கு நடத்துகிறார் என்று பல்வேறு விமர்சனங்கள் அவருக்கு எதிராக எழுந்தன. இதனால் ஜெமீமாவுக்கு வழங்கப்பட்ட உறுப்பினர் அட்டையும் திரும்ப பெறப்பட்டது. இதனால் கடும் மன அழுத்தத்திற்கு ஆளான ஜெமீமாவின் கிரிக்கெட் வாழ்க்கையிலும் இது எதிரொலித்தது. இதனால் இவர் வாழ்க்கையில் பெரும் பின்னடைவுகளை சந்திக்க வேண்டியதாயிற்று. ஆனாலும் இந்த சர்ச்சைகளிலிருந்தெல்லாம் அவர் மீண்டு வெளியே வந்துவிட்டார் என்பதனை தனது வரலாற்று சிறப்புமிக்க இந்த வெற்றியால் நிரூபித்து விட்டார் என்றே கூறலாம். நாம் பெரிதாக ஒன்றை சாதிக்கும் போது பேசுவதற்கு நம்மிடையே வார்த்தைகளே வராது. கண்ணில் ஆனந்த கண்ணீர் தான் வரும். அதனால்தான் கண்ணீருடன் தனது வெற்றியை கொண்டாடியுள்ளார் ஜெமீமா.
நடிகர் பார்த்திபன் ஜெமீமாவை பாராட்டி தனது எக்ஸ் பக்கத்தில், ஒரு குழந்தையின் முதல் அழுகையை பெற்றெடுத்த ஒரு தாயின் அழுகையில் வெளிப்படும் தெய்வீக தாய்மை போல இவ்வெற்றியை பெற்றெடுத்த ஜெமீமாவின் கண்களில் பெருமை பேரூற்றை நீரூற்றாய் நாம் காண்கிறோம். வெல்லட்டும் பெண் சக்தி. ஒரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னால் நம் சமூகமே சிகரமென உயரம் தொடும் என்று பதிவிட்டுள்ளார். ஜூன் 2018 ஜார்க்கண்டில் உள்ள இந்திய துடுப்பாட்ட கட்டுப்பாட்டு வாரியத்தின் சிறந்த உள்நாட்டு இளைய பெண் துடுப்பாட்ட வீரருக்கான விருதினை MS Dhoni அவர்களிடமிருந்து ஜெமீமா பெற்றுள்ளார் என்பது சிறப்புச் செய்தி. இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் தங்க மகளாக ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய Player of the match ஜெமீமாவுக்கு நமது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரதி கண்ட புதுமை பெண்களாய் சாதித்த சாதனைகள் இதுபோல ஏராளம் ஏராளம் என்ற மகளிரின் பெருமையை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.